அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. அளவில்லாத கருணையை சொல்லி சரணம் போடுங்கோ (அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. தன்னை துதிப்போர்க்கு தன்னை துதிப்போர்க்கு தனத்தை அளிப்பவள் முன்வினை தன்னை முழுதும் நீக்குபவள் தன்னை துதிப்போர்க்கு தனத்தை அளிப்பவள் முன்வினை தன்னை முழுதும் நீக்குபவள் கன்றை நினைத்து பசுபால் சொரிவது போல் கன்றை நினைத்து பசுபால் சொரிவது போல் உலக ஐஸ்வர்யம் அனைத்தும் கொடுப்பவள் உலக ஐஸ்வர்யம் அனைத்தும் கொடுப்பவள் அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. விதியின் செயலை விதியின் செயலை வெற்றி கொள்பவள் விதியின் செயலை வெற்றி கொள்பவள் விந்தைகள் யாவும் நமக்கு தருபவள் சித்தத்தில் சிவனை கொண்டு தரித்தவள் முத்திக்கு மூல வழியாய் நேர்பவள் சித்தத்தில் சிவனை கொண்டு தரித்தவள் முத்திக்கு மூல வழியாய் நேர்பவள் அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ.